ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கு இதை விட ஒரு சூப்பரான sidedish இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியல. தட்டைப்பயிறு புளி குழம்புங்க. இட்லி நல்லா சுட சுட இட்லிக்கு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ இட்லி சாப்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா பத்தவே பத்தாது, இன்னுமே சாப்பிட்டுட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அந்த அளவுக்கு இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு நான் இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் தட்டைப்பயிறு எடுக்கிறேன். தட்டைப்பயிறு போட்டுட்டு அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். உப்பு சேர்க்க வேணாம். உப்பு சேர்க்காம வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ வந்து உப்பு சேர்க்காம தட்டைப்பயிரை வேக வச்சு, அதாவது ரெண்டே ரெண்டு விசில் விட்டால் போதும். லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுட்டு உடனே ஸ்டீம் எடுத்து விட்டுறணும். இல்லை ஒரு விசில் விட்டிங்கன்னா ஸ்டீம் ஃபுல்லாக இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு விசில் அப்படின்னும் போது ஸ்டீமை உடனே எடுத்துட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெண்டே விசிலில் ஸ்டீம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தட்டைப்பயிறு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இதோட மசாலாக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதை வந்துட்டு நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக வந்துட்டு அது அந்த ரோஸ்ட் ஆகி அந்த ஒரு நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ஆறு நல்லா பழுத்த தக்காளி, ஒரு அரை மூடி தேங்காய், இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு அரை ஸ்பூன் மிளகாத்தூளை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்திட்டு நல்லா தண்ணி சேர்த்தி மையா இந்த தேங்காய் வந்து நல்லா அரைப்படணும். அதனால நல்லா மையா அரைச்சிட்டு இந்த மசாலாவை எடுத்துக்கலாம். நாம் அரைச்ச அந்த மசாலாவை இந்த வேக வச்ச தட்டைப்பயிறு இருக்கு இல்லையா, அந்த குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே உங்களுக்கு இந்த குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா மசாலாவும் தட்டைப்பயிரும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். அடுத்ததாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அந்த திக்கான அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா இந்த குழம்புல கொஞ்சம் கத்திரிக்காவும் கிழங்கும் ஆட் பண்ணுறேன். இது ரெண்டுத்தையும் சேர்க்கும்போது இன்னுமே இதோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி குக்கர் மூடி போட்டு ரெண்டே ரெண்டு விசில் வந்ததும் உடனே ஸ்டீம் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். காய் வேகிற வரைக்கும் நம்ம இங்கே தாளிப்பை ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொத்த அளவுக்கே கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை நறுக்கிட்டு அதையும் சேர்த்தி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம இந்த குழம்புல கொட்டிடலாம்.
இந்த மாதிரி தாளிப்பை நம்ம செஞ்சு குழம்புல கொட்டும்போது குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிப்பை கொட்டிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா குண்டு குண்டாக சாஃப்டான இட்லியோட இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஸ்டாப்பே பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் தோசை சுட நின்னீங்கன்னா தோசையை சுட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லிக்கும் சரி தோசைக்கும் சரி, என் சப்பாத்தி கூட பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான காம்போவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.